உட்காரு.
என்னங்க இது? விடுங்க, அங்க பாருங்க.
என்ன சார் சாப்பிடுறீங்க?
இப்ப ஆர்டர் பண்ணா ரொம்ப லேட்டா கிடைக்கிறது. எது?
ஆனியன் ரவா தோசை.
அதுக்கு அவ்வளவு நேரம் ஆகுமா?
ஆமாம்மா, நீங்க ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் போய் சரக்கு மாஸ்டர் எழுப்பி ரவையை வறுத்து வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி போட்டு தோசையை வாத்து கொண்டாடணும்ல.
அவ்வளவு வேலை இருக்குதுல. அதே தோசைய ரெண்டு முருகலா முறுக்கி லேட்டா கொண்டு வா. போ. இப்படி ஒன்னா ஒட்டி உட்கார்ந்து பேசுறதுக்கு தான் ஹோட்டல்ல ஃபேமிலி ரூம் செட்டப் பண்ணிருக்காங்க. கிட்ட வாயேன்.
இருக்கட்டும்.
ஆமா, இது ஒப்ப சார்பட்டா பரம்பரை. நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னா நீ என்ன செய்வ?
அவர் தூங்கும்போது காலை தொட்டு கும்பிட்டுட்டு உங்க கூட ஓடி வந்துருவேன்.
இது எல்லா சினிமா கதாநாயகர்கள் சொல்ற டைலாக் தான், நீ மாத்தி சொல்லு.
சினிமால சொல்றாங்களோ டிராமால சொல்றாங்களோ, நான் உங்க கூட வந்துருவேன்.
அடவா.
அங்க பாருங்க.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? திரும்பி உட்காரு, திரும்பி உட்காரு, திரும்பி உட்காரு.
ஏன் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இந்த பஞ்சர் ஓட்டுறாங்களா, அதுக்கு ஏதாவது கம்ப்யூட்டர் மிஷின் இருக்கு?
இருந்தாலும் இருக்கும்.
ஓர ஒதுங்க ஒதுங்க, உட்கார். என்ன துண்டுற?
வந்து அது
நானே சொல்லிடுறேன். ஏயா, இந்த டீ மாஸ்டர் வேலு பையன் வள்ளி பொண்ணு இழுத்துட்டு ஓடிட்டானாமே.
ஆமாங்க, அவ அப்பங்காரன் இடிஞ்சே போயிட்டான்.
இது மாதிரி பொண்ணுங்களை ஏமாத்தி இழுத்துட்டு ஓடுறவனுங்களை மாறுகால் மாறுகை வாங்கினையா.
அது சரி, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு காலாகாலத்துல ஏதாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க. இல்லைன்னா அது எவனையாவது லவ் பண்ணி அவன் இழுத்துட்டு ஓடிட்டானா?
என் பொண்ண ஒருத்தன் லவ் பண்ணி இழுத்துட்டு ஓடிடுவானா? வெங்காயம் நறுக்கிற மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட மாட்டேன்.
என்ன எப்படி அடிச்சிட்டீங்க?
தெரிஞ்சவனாச்சேன்னு விட்டேன், இல்ல எடுத்து சொருகி இருப்பேன். யாராங்க?
Ready sir. எங்க ஆளவே காணோம். ஓ, ஜாலியா பேச வந்தாங்க போல இருக்கு.
யோ இங்க வாயா. இப்ப அர்ஜென்ட்டா என்னையா கிடைக்கும்?
ஆனியன் ரவா தோசை.
ஆனியன் ரவாவா? இந்த ஹோட்டல்ல அதானே லேட்டா கிடைக்கும்.
இல்ல, இப்ப உடனே கிடைக்கும்.
என்ன? நாம வெட்டு குத்துன்னு பேசணுமா? பயந்துட்டான். சாப்பிடு.
யோ, ரிம்ம பெண்ட் எடுக்க கொடுத்து எத்தனை நாள் ஆகுது? நடந்து நடந்து ஏன் முதுக பெண்ட் ஆயிடும் போல இருக்க.
யோ, அருவா கொடுத்து 6 நாள் ஆகுது. இன்னைக்கு அருவா கொடுக்கல, அதாலேயே வெட்டுவேன்.
கருவப்பாளைய சொட்ட தட்டி தரேன்னு வாங்கினியே, காசு வாங்கிட்டு இன்னும் தராம இருக்கியே.
நாம இத்தனை பேர் கத்துறமே, அவன் கண்ணு முடிச்சு பாக்குறானே.
அதுதானே.
என்னப்பா?
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, வேலை செய்யாம தூங்கி வளரிய என்ன அர்த்தம்?
ராத்திரி நைட் ஷோ ரெண்டு பார்த்தேன், அதனால தூக்கம் தூக்கமா வருது.
நம்ம ஊர் கொட்டையில நைட் ஷோ ஒண்ணு தானே, நீ எப்படி ரெண்டு பார்த்த?
ஒண்ணு கொட்டைக்கு உள்ள பார்த்தேன், இன்னொன்னு கொட்டைக்கு வெளியில பார்த்தேன்.
வெளியில பாத்தியா? அது என்னப்பா ஆட்டம்?
வந்து உள்ள பார்த்ததை விட வெளியில பார்த்தது அருமையான ஆட்டம். ஒரு ஜோடியின் கண்கொள்ளா காதல் காட்சி.
செந்தில், யாருப்பா அது?
சொல்றேன், நம்ம பேட்டையை சேர்ந்த நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச நம்ம கூட ஒன்றி பழகிய ஒரு ஆம்பளையும் ஒரு பொம்பளையும்.
இந்த அம்மாவா?
ஐயோ, நான் இல்லைங்க.
<laughs> அது அம்மா இல்லப்பா, பொண்ணு.
பொண்ணா? சரி சரி செந்தில், சீக்கிரம் சொல்லு.
சொல்லு செந்திலு, செந்திலு சொல்லு சொல்லு செந்திலு சொல்லு
சொல்லு சொல்லுப்பா.
சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். நான் கஷ்டப்பட்டு பார்த்த ரகசியத்தை காசு வாங்காம சொல்லுவேனா? டிக்கெட்டுக்குள்ள ரூபாய கொடுங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படியா? இந்தா இந்தா சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த ஏன் பங்கு?
கொண்டா.
இந்தா ஏன் கேட்டனா?
என்ன நல்லா குறையுது? குடு.
இந்தாங்க என்ன 1.90.
தாய் குழந்தைக்கு தனி இடம்.
செந்திலையே எல்லாரும் வைக்கிறாங்க. அவரு கதை சொல்ல போறாரா?
மேடையில தான் கதை சொல்லுவாங்க, இப்ப பட்டறையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, என்ன கதை? காதல் கதை. காதல் கதையா? ஏன் எல்லாரும் வாங்கடி கேக்கலாம்.
உட்காருங்க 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 உட்காருங்கய்யா. ஆமா, இப்படி உட்காந்துட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா?
நீ குடு. எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த 10 ரூபாய் வச்சுக்கோ.
சீக்கிரமா சொல்றேன். இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க, நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க. என்ன உலகம் ஐயா. நான் சொன்னதை யார்ட்டையும் சொல்லாதீங்க, ரகசியமா வச்சுக்கங்க. நான் ஒரு மடையன், கூட்டத்தை கூட்டி சொல்றேன்னு சொல்லிவிட்டு சொல்லாம இருப்பாங்களா? வந்த வழியை விட்டுட்டு பொது வேலை கிளம்பி இருப்பாங்களே இந்நேரம்.
இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டியே. உங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் அப்பனுக்கு அப்பனா ஆத்தாளுக்கு ஆத்தாளா மார் மேலையும் தோள் மேலையும் தூக்கி போட்டு வளர்த்த என்ன நீ ஏமாத்திட்டிய. மாறி மொத மொத என் வீட்டுக்கு முன்னால வந்து நின்னு முதலாளி ஒரு வண்டி கொடுங்க ஓட்டி பொழைச்சுக்கிறேன்னு கேட்ட, நம்பி நானும் உனக்கு வண்டி கொடுத்தேன். எனக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா?
முதலாளி, இது ஒண்ணு அம்பிகாவதி அமராவதி காதல் இல்ல, சாதாரண மாரி அஞ்சல காதல் தான். இதுக்கு போய் இப்படி கத்தி ஊரை கூட்டிட்டீங்களே.
உன்ன என்ன
அப்பா என் வாழ்க்கை துணையா மாறி நினைச்சு தப்புன்னு சொல்லிடுங்க. என்ன நானே மாத்திக்கிறேன்.
பேசாத. ரெண்டு பேருமா சேர்ந்து சீமா கோயில்சாமியுடைய கௌரவத்தை கெடுத்தீங்க. இனிமே உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட போறதில்ல.
ஆமா மாமா, இவங்களை சும்மா விடக்கூடாது.
கரெக்டா மாப்பிள, நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அஞ்சலிக்கும் மாரிக்கும் உடனே கல்யாணம்.
அப்பா
மாமா,
வாசல்ல இருந்து வாராவது வரைக்கும் எல்லாருக்கும் போய் சொல்றா கல்யாணம்னு.
மாமா,
ஏய் போட.
நான் ஆடி போயிட்டேன் மாமா. முதலாளி.
மாமா.
ஆமா, நீங்க சந்தோஷப்பட்டாலும் அதே சத்தம், கோபப்பட்டாலும் அதே சத்தம். நீங்க ஒரு தாறு பூசின தங்க கட்டி மாமா.
அப்பா, நான் பயந்தே போயிட்டேன். எங்க அப்பா நல்ல அப்பா.
எங்க மாமா நல்ல மாமா.
கவலைப்படாதீங்க, ரெண்டு பேருக்கும் உடனடியா கல்யாணத்தை முடிச்சிடுறேன்.
ஆஹா, எங்க கல்யாணத்தை நானே என் சொந்த செலவுல எங்க தலைவர் தலைமையில் தான் நடத்துவேன்.
நடத்து. இனிமே இந்த நாட்டுல இப்படிப்பட்ட காதல் கல்யாணங்கள் தான் நடக்கணும். அப்பத்தான் வரதட்சணை கொடுமை ஒழியும், ஜாதி பிரச்சனை இருக்காது. நீ முதல்ல உங்க தலைவர்கிட்ட போய் தேதி வாங்கிட்டு வா.
தலைவரே தேதி.
அங்க அங்க
மாமா கொஞ்சம் ஓரம் கட்டிக்க.
மாப்பிள்ள தேதி, மாப்பிள்ள தேதி.
இது சௌரி. அஞ்சலை நான் கட்டிக்கிறதுக்கு அவங்க அப்பா சம்மதிச்சிட்டாரு. நீங்க மனசு வச்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும்.
மனசை நெய்ய வைக்கிறது உனக்காக உயிரைய கொடுப்பேன்.
உயிரை அப்புறம் கொடுங்க, முதல்ல கல்யாணத்துக்கு தேதி கொடுங்க. நீங்க கல்யாணத்துக்கு வரணும், நீங்க தான் தாலி எடுத்து கொடுக்கணும், நான் தான் தாலியை கட்டணும். அத போட்டோ புடிச்சு எல்லா பேப்பர்லயும் வரணும். அதான் என் ரொம்ப நாள் ஆசை.
செஞ்சிட்டா போது. ஏழை எளிய உள்ளங்களை எந்த விதமான செலவில்லாம வாங்கி தந்த உண்மையான தொண்டனாச்சே. உன் கல்யாணத்துக்கு வராம இருப்பனா?
தேதியை கொடுங்க.
தை மாசத்துல ஏதாவது ஒரு தேதியை வச்சுக்க. எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு உடனே வந்துடுறேன்.
ரொம்ப thanks sir.
அது சரி, இனிமே அஞ்சல கையால தினமும் மீன் குழம்பு தான்.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆமா, கல்யாணத்தை எங்க வச்சுக்க போற?
நம்ம பேட்டையில தான் பசங்க கிட்ட சொல்லி வரவேற்பு வாட வேடிக்கையெல்லாம் தூள் தூள் கிளப்பிடுறேன்.
உன் பேத்தி கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போவேன்னு நினைச்சேன், இப்படி பண்ணிட்டே நியாயமா? நைனா, நீ என்ன பரம்பரை, உன் கட்டை இப்படி நீட்டி படுத்துருச்சு. பார்க்கும்போது வயிறு
என் கல்யாண பேச்சு பேசிட்டு இருக்காங்க, இருந்து ஆசீர்வாதம் பண்ணாம போயிட்டே தாத்தா.
கூட்டி போங்கம்மா. ஏய், மேல வந்து பணத்தை கிட்ட தம்பிக்கிறாத, உள்ள கூட்டி போங்கம்மா. தூக்குங்கய்யா.
டேய் தாத்தா பூட்டாரு, இன்னைக்கு எல்லாம் ஐயா செலவு தான், நல்லா சாப்பிடுங்கடா. டேய் இந்தடா துட்டு.
ஏய் ஏய், ஸ்டாப் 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 ஸ்டாப். இறங்குடா பணத்தை, நான் என் தாத்தாவுக்கு மாலை போடணும்.
இத பாரா, ஒரு தடவை தூக்கிட்ட பணத்தை மறுபடியும் இறக்க கூடாது.
டேய், உனக்கு மாலை போடணும்னு ஆசை இருந்தா சுடுகாட்டுல வந்து போடு.
முடியாது, இறங்குங்க பணத்தை, இங்கே தான் போடுவேன்.
டேய், தகராறு பண்ணாம மரியாதையா போயிடு.
தாய் பணத்தை இறங்கல, எல்லாரும் இங்கேயே பொழந்துருவேன். ஏதாவது பண்ண கத்தியில சொருவிடுவேன். டேய் என்னங்கடா உங்ககிட்ட மட்டும்தான் கத்திக்குதா? தபார் என் கையிலயும் கத்திக்குது, கீசிடுவேன்.
கிட்டக்க.
எல்லா பயலும் ஓடிட்டானுங்க. யாராவது 4 பேர் கூப்பிடுப்பா, தூக்கிடுவோம்.
இருங்க, இப்பதான் கத்திய உருவிட்டு 2 பேர் ஓடி இருக்கானுங்க. அதுல ஏதாவது ஒண்ணு போனமா தான் வரும். அதையும் இதோட வச்சு தூக்கிடுவோம். பின்ன இவனுக்கெல்லாம் தனியா பாடம் கட்ட முடியுமா?
என்னப்பா நீ இங்க உளுந்து கிடக்குற? ஃபுல்லா போட்டுக்கினியா? அளவோட குடிக்க கூடாது. குடிக்கிறவன் பேரெல்லாம் கெடுக்கிறியே.
ஏன்பா குடிச்சிட்டு இந்த கூத்த அடிக்கிறானுங்களே, இந்த குடிய ஒழிக்க வர வழியே இல்லையா?
நாட்டுல குடிய தயார் பண்றதே 8 கம்பெனி தான் இருக்கு. குடிக்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றவங்க அந்த 8 கம்பெனிக்கு போன் பண்ணி இதை தயார் பண்ணாதீங்கன்னு சொல்லிடலாம். அதை விட்டுட்டு 80 கோடி ஜனங்க கிட்ட தனித்தனியா போய் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு கெஞ்சினா எப்படிங்க நடக்கும்?
நடக்காதுதான். இதுக்கு என்னப்பா வழி?
நம்ம தூக்குவோம்.
ஐயோ, இதுக்கெல்லாம் 4 பேர் வேணும்னு சொல்லுவாங்களே.
இனிமே 2 பேர் தான் தூக்குங்க.
நைனா இப்படி
கத்தாதீங்க. காரியத்தை முடிச்சுட்டு நைட் ஷோ நான் சினிமாவுக்கு போகணும். டிக்கெட் வேற வாங்கி வச்சிட்டேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.